ஹாய் நண்பர்களே, இது உங்கள் மகிழ்ச்சி மழை சேனல். இது ஒரு பேய் கதை. வணக்கம் நண்பர்களே. இன்றைய கதையில் ஒரு குடும்பம் அனுபவித்த பயங்கரமான உண்மை சம்பவத்தை நாங்கள் பகிர உள்ளோம். இது ஒரு பழைய வீட்டில் நடந்த மர்மமான நிகழ்வுகளைப் பற்றியது. நீங்கள் இந்த கதையை இரவில் தனியாக கேட்க மாட்டீர்கள். கதையின் கதாநாயகர்கள் விஜய் மற்றும் அவரது குடும்பம் ஒரு பழைய ஆனால் அழகான வீட்டில் குடியேறுகிறார்கள். எல்லாம் நன்றாக இருந்தது. ஆனால் சில நாட்கள் கழித்து அவர்கள் அந்த வீட்டில் தனித்துவமான ஒன்றை உணரத் தொடங்கினர். நாட்கள் செல்ல செல்ல அந்த நிழல் தொடர்ந்து தெரிந்தது. குழந்தைகளும் பயப்பட ஆரம்பித்தனர். வீடு முழுவதும் மர்ம ஒலிகள். சில நேரங்களில் கதவுகள் தானாக மூடிக்கொள்ளும். இது ஒரு கற்பனை அல்ல, இது உண்மையாகவே நடக்கிறது. அதிகமாக பயந்து விஜய் ஒரு மந்திரவாதியை அழைத்தான். அவர் அந்த வீட்டில் நடந்த மரணங்களைப் பற்றி கூறினார். சில வருடங்களுக்கு முன்பு அதே வீட்டில் ஒரு குடும்பம் மர்மமான முறையில் இறந்துவிட்டது. அவர்களின் ஆத்மாக்கள் இன்னும் இங்கேதான் இருக்கின்றன. அந்த வீட்டில் இன்னும் அவர்களின் ஆவி சுற்றித் திரிகிறதா? அந்த வீட்டுக்கு அடுத்ததாக குடிவரும் குடும்பத்தினருக்கு என்ன ஆகும்? இது இன்னும் ஒரு மர்மமாகவே இருக்கிறது. தொடர்ந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி. கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.